அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எங்களோடு இணைந்து நீங்கள் பார்க்கவிருப்பது மாதா தொலைக்காட்சியின் கடவுள் வணக்கம். வணக்கம் ஜோஸ்.
வணக்கம் யமுனா, எப்படி இருக்கிறீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு ஸ்கூல் பாய் மென்டாலிட்டி, வெள்ளிக்கிழமை வந்துருச்சு இல்லையா?
அப்படியா? ஓகே.
ஸோ அதனால வந்து ஐயா லீவ் வரப்போகுது, ஹாலிடே வீக்கெண்ட் வரப்போகுது.
லீவ் வரப்போகுது. இன்னும் ஒரு நாள் இருக்கு. சொல்லுங்க. ம்.
இருந்தாலும் அந்த ஒரு மகிழ்ச்சிங்க. ஸோ அந்த மகிழ்ச்சியோட இன்னைக்கான கதை என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க.
ம்.
ஒரு திரைத்துறையை சார்ந்த ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
சரி.
ஒரு டைரக்டர், ஒரு மியூசிக் டைரக்டர்.
ம்.
அப்போ டைரக்டர் சொல்கிறாரு, ஐயோ நம்ம சிங்கருக்கு இப்படி உடம்பு சரியில்லாம போய் படுத்துக்கிட்டாரு, இவர் பாடினா தானே பாட்டு வந்து ஹிட் ஆகும், இவர் போய் இப்படி உடம்பு சரியில்லாம படுத்து இப்போ நம்ம யாரை பாட வைக்கிறது, இவர் இல்லாமல் ஐயோ ரொம்ப கஷ்டமேனு நம்ம டேரக்டர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாரு.
ம். சரி.
இப்போ மியூசிக் டைரக்டர், நீ சொல்கிறது கரெக்டு தான், வாஸ்தவம் தான். இப்போ என்ன பண்ண முடியும், ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார், அவரை போய் நம்ம வலுக்கட்டாயமாக கூட்டு வந்து என்ன பாட வைக்க முடியும், சரி அவருக்கும் ஓய்வு தேவை இல்லையா, சரி நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், நான் எனக்கு ஒரு ஆளை தெரியும், நம்ம அவரை வச்சு என்ன பண்ணலாம், ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. இருந்தாலும் அந்த மாதிரி வருமா பார்க்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. இன்னொரு புதிய நபரை என்ன பண்ணுறாங்க, அந்த நபருக்கு பதிலாக பாட வைக்கிறாங்க.
உள்ள இருக்கிறாங்க.
அந்த பாடல் ரெண்டுமே திரைப்படத்தில் வெளிவந்து எல்லா மக்களும் கேட்குறாங்க. மக்களுக்கு ரொம்ப அந்த குரல் பிடிச்சி போச்சு, ரொம்ப எல்லாரும் அந்த பாட்டை என்ஜாய் பண்ணுறாங்க. அதன் பிறகு அவரும் ஒரு மிகப்பெரிய பாடகராக என்ன பண்ணுறாரு, உருவாகிறார்.
வந்துட்டு இருக்கார்.
ஸோ இந்த நபர்கள் யார் அப்படின்னா, ஐயோ இவர் உடம்பு சரியில்லாம போய் படுத்துட்டாரே அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்த பாடகர் யாருன்னா எஸ்பி பாலசுப்ரமணியம்.
ஒண்ணு எஸ்பிபி. ஆமா. ம்.
ஐயோ இவருக்கு படுத்திருக்காருன்னு சொல்லி ஃபீல் பண்ண டேரக்டர் யாருன்னா பாரதி ராஜா.
பாரதி ராஜா. ஆமா.
ஐயோ நம்ம புதுசாக ஒரு ஆள் அறிமுகப்படுத்தலாம்னு சொன்னது யாருன்னா இளையராஜா.
இளையராஜா.
யாரை அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா மலேசியா வாசுதேவன் அப்படிங்கிற அந்த.
வாசுதேவன். கண்டிப்பா.
ஸோ வாழ்க்கையில
2 பேரும் சேர்ந்து அந்த ஒரு பாட்டு பாடும்போது நல்லா இருக்கும் இல்லையா? ம்.
நிச்சயமா அப்போ அந்த வாழ்க்கையில சில பேருக்கான வாய்ப்புகள் எப்படி கிடைக்குதுன்னா எதிர்பாராத நேரத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்.
கிடைக்குது. ம்.
ஆனா அதை அவங்க கனக்கச்சிதமா பயன்படுத்தினார் இல்லையா?
ஆமா.
ஸோ அந்த விஷயம் தான் நாம் இன்று வாழ்வில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம்.
கற்றுக்கொள்ள வேண்டிய.
நமக்கும் வாய்ப்பு எதிர்பாராத நேரத்துல அமையும். அந்த நேரத்தில் ஐயோ இல்லைங்க என்ன அவர் லெவலுக்குலாம் முடியாது அப்படின்னு சொல்லி ஒருவேளை மலேசியா வாசுதேவன் ஒதுங்கி இருந்தாருன்னா
ஆமா. ஆ. அவரு ஒதுங்கி இருந்தாருன்னா, அவருக்கு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்காது.
மிஸ் பண்ணியிருப்பார். ஸோ இருந்தாலும் அந்த வாய்ப்பை பயன்படுத்துவது போல நாமும் வாய்ப்பை பயன்படுத்த கற்றுக்கொள்வோம்.
கற்றுக்கொள்ள வேண்டும்.